SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்கள் திடீர் சந்திப்பு. உயர் வெப்பநிலையால் மக்களுக்கு ஏற்படவுள்ள ஆபத்து, அதிக தண்ணீரை பருகுமாறும் அறிவுறுத்தல். அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் 4 நாட்களில் 173 மில்லியன் ரூபாய் வருமானம். மின்சார சபையை எச்சரித்த மத்திய வங்கி. அமெரிக்காவிடம் 6 மாத வரி சலுகை கோருவதற்கு தயாராகும் இலங்கை. பூசா சிறைச்சாலை ஓய்வு பெற்ற சிறை அதிகாரி கொலை சந்தேக நபர் கைது. யாழில் நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த வயோதிபர் உயிரிழப்பு. பிள்ளையானுடன் கலந்துரையாட விடுக்கப்பட்ட கோரிக்கை நிராகரிப்பு. அமெரிக்காவால் வெளிநாட்டினருக்கான அவசர அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அரசியல் மட்டத்தில் தற்காலிக ஓய்வினை பெற்றுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்கள் நேற்றைய தினம் சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி GotabhayaRajapaksa அவரது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக சென்றுள்ளார். இந்த சந்திப்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இடம்பெற்றதாக மஹிந்தவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அதில் எனது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி GotabhayaRajapaksa மற்றும் அவரது மனைவி அயோமா ராஜபக்ச ஆகியோர் எனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் என்னை சந்திக்க வந்தனர். நாங்கள் மிகவும் அன்பான உரையாடலை மேற்கொண்டோம். புத்தாண்டு தினத்தன்று அவர்கள் கைகளில் வெற்றிலையுடன் வருவதை பார்த்தபோது பக்மாவில் உறவினர்களை பார்க்க செல்லும் சம்பிரதாயம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர்கள் இருவருக்கும் வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த நிகழ்வில் பல நண்பர்களும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் என அவர் பதிவிட்டுள்ளார். இதேவேளை தனது குடும்பம் மற்றும் பேர குழந்தைகளுடன் புத்தாண்டை கொண்டாடிய புகைப்படங்களையும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இந்த நாட்களில் அதிக வெப்பம் நிலவுவதால் அதிகளவில் தண்ணீரை பருகுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. குறிப்பாக வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் உயர் வெப்பநிலை அதிகமாக இருப்பதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மனித உடலை நீண்ட நேரம் வெப்பத்தில் வெளிப்படுத்துவது நீரிழப்பு, தசை சிதைவு, அதிகப்படியான சோர்வு மற்றும் பக்கவாதத்துக்கு வழிவகுக்கும் என்றும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இது குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுபோன்ற கடுமையான வெப்பநிலை தொடர்ந்தால் பொதுமக்கள் அதிகளவு தண்ணீர் குடிக்கவும், கடுமையான செயல்பாடுகளை குறைக்கவும், நிழலான பகுதிகளில் தங்கவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
மின்சார கட்டணம் 2 சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்ட போதிலும் கடந்த ஆண்டு 148.6 பில்லியன் ரூபாவினை இலங்கை மின்சார சபை லாபமாக ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 292.8 பில்லியன் ரூபாவாக காணப்பட்ட இலங்கை மின்சார சபையின் குறுகிய கால கடன்கள் மற்றும் பொறுப்புகள் 2024ஆம் ஆண்டில் 123.6 பில்லியன் ரூபாவாக குறைவடைந்துள்ளது என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதேபோன்று நீண்ட கால கடன்கள் 413.3 பில்லியன் ரூபாவிலிருந்து 409 பில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. அதே நேரம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி அதன் வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. கடந்த ஆண்டு இலங்கையில் உற்பத்தியான மொத்த மின்சாரத்தில் 32.6% அனல் மின் உற்பத்தியின் ஊடாகவும் 32.3% நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் ஊடாகவும் பெறப்பட்டுள்ளது. 21.2% மின் உற்பத்தி பாரம்பரியமற்ற முறைமைகளின் அடிப்படையிலும் 13.9% மின்சாரம் எரிபொருளை கொண்டும் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர தீர்வை வரி அமுலாக்கத்தின் இடைநிறுத்த காலத்தை நீடிக்குமாறு இலங்கை அரசாங்கம் கோரிக்கை முன்வைக்க உள்ளது. இலங்கை மீதான பரஸ்பர தீர்வை வரியை 44% அதிகரித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பை வெளியிட்டதை அடுத்து இலங்கையில் பெரும் பொருளாதார பாதக நிலை உணரப்பட்டிருந்தது. இதனையடுத்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டதுடன் இதற்கான நிபுணர் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டது. அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் தீர்வையும் ஒத்துழைப்பையும் கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அமெரிக்க ஜனாதிபதிக்கு உடனடியாக கடிதம் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டது. எனினும் புதிய வரி அமுலாக்கத்தை 90 நாட்களுக்கு அமெரிக்கா ஒத்திவைத்தது. இந்த காலத்தை 6 மாதங்களாக நீடிக்குமாறு இலங்கை அரசாங்கம் அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுக்கவிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் அமெரிக்காவிலிருந்து மேற்கொள்ளப்படுகின்ற இறக்குமதிகளை அதிகரிப்பதன் ஊடாக இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக இடைவெளியை குறைத்து வரிச்சலுகையை பெற்றுக்கொள்ள குறித்தும் ஆராயப்படுகின்றது. பூசா சிறைச்சாலையின் ஓய்வு பெற்ற சிறை அதிகாரியின் துப்பாக்கிச்சூட்டு கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்துக்கு இன்று செல்ல முயன்ற வேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் அம்பலங்குட குளிவத்த பிரதேசத்தை சேர்ந்த 31 வயதான விஜயமுனி லலந்த பிரிதிராஜ குமார என்பவராவார். தெற்கின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான கரந்தெனிய சுத்தாவின் பிரதான துப்பாக்கிச்சூடு நடத்துபவரே இந்த சந்தேக நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மேலும் காலி மற்றும் அம்பலாங்கொட போலீஸ் பிரிவுகளில் நடந்த ஏராளமான கொலைகள் மற்றும் நிதி மோசடிகள் தொடர்பாக சந்தேக நபர் போலீசாரால் தேடப்பட்டு வந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் ஏகநாயக்க முதியன்சலாக லஹிந்து சந்தீப் பண்டார என்ற போலியான பெயரை பயன்படுத்தி கடவுச்சீட்டை பெற்று நாட்டை விட்டு வெளியேற முயற்சித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாங்கொடை தலைமையக போலீஸ் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவால் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மேலதிக விசாரணைகளுக்காக அழைத்து சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் வீதியோரமாக நின்று நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த வயோதிபர் ஒருவர் மோட்டார் சைக்கிள் மோதி படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வல்வெட்டித்துறை ஆதிக்கோவிலடியை சேர்ந்த 65 வயதுடைய வயோதிபரை உயிரிழந்துள்ளார். வயோதிபர் கடந்த 11ஆம் தேதி தனது வீட்டுக்கு அருகில் சைக்கிளை நிறுத்தி வைத்து வீதியோரமாக நின்று தனது நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது வேகமாக பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வயோதிபர் மீது மோதியுள்ளது. விபத்தில் வயோதிபரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் வயோதிபர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்கள காவலில் உள்ள பிள்ளையான் எனும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாடுவதற்காக ஒரு வாய்ப்பை வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரியதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளை அழைத்து உரிய வாய்ப்பை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தடுப்பு காவலில் உள்ள ஒரு சந்தேக நபருடன் தொலைபேசியில் கலந்துரையாடுவது சட்டவிரோதமானது என்பதால் அந்த கோரிக்கைக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இருப்பினும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு சிவனேசத்துறை சந்திரகாந்தனை சந்தித்து கலந்துரையாட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் வழக்கறிஞராக செயல்படும் உதய கம்மன்பில குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க விரும்புவதாக கூறி கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி உதய கம்மன்பிலவுக்கு சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்ற பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாட வாய்ப்பு வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் முன்னிலையிலும் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் வசிக்கும் வெளிநாட்டினர் உடனடியாக தங்கள் விவரங்களை பதிவு செய்ய வேண்டும், இல்லையெனில் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று அந்த நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவில் அந்நியர் பதிவு சட்டம் 1940 அமுலில் உள்ளது. இந்த சட்டத்தின்படி 14 வயதுக்கு மேற்பட்ட வெளிநாட்டினர் 30 நாட்களுக்கு மேல் அமெரிக்காவில் தங்கியிருந்தால் அவர்கள் முறைப்படி பதிவு செய்ய வேண்டும். மிக நீண்ட காலமாக அந்நியர் பதிவு சட்டம் கண்டிப்புடன் அமுல்படுத்தப்படவில்லை. தற்போதைய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த சட்டத்தில் கடுமையான விதிகளை சேர்த்து பல்வேறு திருத்தங்களை செய்துள்ளார். புதிய திருத்தச் சட்டம் கடந்த 11ஆம் தேதி அமுலுக்கு வந்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் கலோரின் செய்தியாளர்களிடம் கூறும்போது, அமெரிக்காவில் 30 நாட்களுக்கு மேல் தங்கியுள்ள வெளிநாட்டினர் அனைவரும் உடனடியாக தங்கள் விவரங்களை உள்துறை அமைச்சு அரசு அலுவலகங்களில் பதிவு செய்ய வேண்டும். இல்லையெனில் அவர்கள் கைது செய்யப்படுவர், சிறை தண்டனை விதிக்கப்படும், அபராதம் விதிக்கப்படும், மீண்டும் அமெரிக்கா வருவதற்கு நிரந்தர தடை விதிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்கள் திடீர் சந்திப்பு. உயர் வெப்பநிலையால் மக்களுக்கு ஏற்படவுள்ள ஆபத்து, அதிக தண்ணீரை பருகுமாறும் அறிவுறுத்தல். அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் 4 நாட்களில் 173 மில்லியன் ரூபாய் வருமானம். மின்சார சபையை எச்சரித்த மத்திய வங்கி. அமெரிக்காவிடம் 6 மாத வரி சலுகை கோருவதற்கு தயாராகும் இலங்கை. பூசா சிறைச்சாலை ஓய்வு பெற்ற சிறை அதிகாரி கொலை சந்தேக நபர் கைது. யாழில் நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த வயோதிபர் உயிரிழப்பு. பிள்ளையானுடன் கலந்துரையாட விடுக்கப்பட்ட கோரிக்கை நிராகரிப்பு. அமெரிக்காவால் வெளிநாட்டினருக்கான அவசர அறிவிப்பு.